எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நாம் யாரிடமாவது கொடுத்திருந்தால் அதை திரும்பி கேட்க மாட்டோம். ஆமாம் தானே? இதற்கு காரணமாக அவங்களுடைய முகதாட்சணியை விட்டு வைப்போம். இன்னொரு நம் பொருளை யாராவது எடுத்துட்டா நாம் இருக்கும் தகுதிக்கு இவங்க கிட்ட இருந்தெல்லாம் அதை திரும்ப வாங்க வேண்டுமா, அவங்களே வச்சுக்கணும் அப்படின்ற மனப்பான்மையும் இருக்கும். இது பொதுவான விஷயம் தானே. இளையராஜாவுக்கு கோடி கோடியா வருமானம் வந்துட்டு இருக்கு. அவர் எப்போதோ போட்ட பாட்டுக்கு உலகத்துல எந்த மூலையில ஒலித்தாலும் அதற்குண்டான ராயல்டி அவருடைய வங்கி கணக்குல வந்துட்டே இருக்கும். இதை தான் கங்கை அமரனும் சொல்லியிருந்தார். இப்போ ரீசெண்டா குட் பேட் அக்லியில இளையராஜா பாடலை பயன்படுத்தியதற்காக கங்கை அமரன் ஒரு மேடையில உங்கள் இசையமைப்பாளருக்கு ரூபாய் 7 கோடி சம்பளம் கொடுக்குறீங்க, ஆனா எங்க பாட்டை தான் அவங்க பயன்படுத்துறாங்க, நாங்க இதை பணத்துக்காக கேட்கல, எங்களிடம் பணம் கொட்டி இருக்கு, ஆனா முகதாட்சணைக்காக அனுமதி கேட்டு பயன்படுத்திருக்கலாமே அப்படின்றதுக்கு கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஆவேசமா பேசியிருந்தாரு. கஸ்தூரி ராஜாவும் இதை தான் அப்படியே சொல்லியிருந்தாரு. இது ஒரு பக்கம் சர்ச்சையாவே போச்சு. ஒரு வார்த்தை தன்னிடம் கேட்ட அந்த பாடலை பயன்படுத்தியிருக்க வேண்டும் என்ற மரபு கூட உங்களுக்கு தெரியாதா இப்படின்ட்டு நிறைய விஷயம் போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ பாருங்களேன், ரீசெண்டா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் படத்தை vanitha vijayakumar மகள் தயாரிச்சு ரிலீஸ் ஆகியிருக்கு. இதுல மைக்கேல் மதன காமராஜர் அந்த படத்துல இடம்பெற்ற சிவராத்திரி என்ற பாடல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு இளையராஜா எதிர்ப்பு தெரிவித்து நஷ்ட ஈடு கேட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். இதுக்கு vanitha vijayakumar கண் கலங்கி அழுந்திருக்கிறாங்க. நான் இளையராஜாவின் வீட்டுக்கு மருமகளா போகக்கூடியவ என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க. வனிதா சொல்லும்போது இந்த படம் எடுத்த போது இதுக்கு நான் அந்த பாட்டு தேவைப்படுதுன்றதுக்காக இளையராஜா அங்கிளை மீட் பண்ணேன், நான் இந்த பாடலை பயன்படுத்திக்கிறேன் அங்கிள் கேட்டேன், அதுக்கு அவரு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு வாய்மொழியா சொன்னாரு. இதை நம்பி தான் நாங்கள் இந்த பாட்டை யூஸ் பண்ணோம். ஆனா இப்போ எங்ககிட்ட நஷ்ட ஈடு கேட்கிறாரு பாருங்க, இது எந்த விதத்துல நியாயம்? நாங்களே ரொம்ப சிரமப்பட்டு எடுத்திருக்கோம். நான் சின்ன வயசுல இளையராஜா அங்கிள் வீட்டில தான் வளர்ந்தேன். ஜீவா ஆண்டி, அதாவது இளையராஜாவின் மனைவியை சொல்றாங்க, என்ன மகாலட்சுமி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஒரு தட்டு நிறைய நகை என்கிட்ட கொடுத்து சாமி ரூம்ல வைமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துட்டு போய் நான் பீரோல வைப்பேன். அந்த அளவுக்கு நான் உரிமையா அந்த வீட்டுல வளர்ந்துருக்கேன். அந்த வீட்லயே நான் விளையாடி இருக்கேன், சாப்பிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட எனக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறீங்களே, நான் உங்களிடம் கேட்காம இருந்தா கூட பரவாயில்ல, நான் கேட்டு தானே பயன்படுத்தியிருக்கிறேன். நான் இளையராஜா வீட்டிற்கு மருமகளா போக வேண்டியவள், இதற்கு மேல் பேசினால் எல்லா உண்மையும் பேச வேண்டியிருக்கும், அது சரியா இருக்காதுன்ட்டு வனிதா உச்சபட்சமான கோபத்துல பேசியிருந்திருக்கிறாங்க. இது நிறைய பேருக்கு என்னடா இப்படி போய் முடியுதேன்ட்டு பேசும் பொருளா ஆயிடுச்சு. குட் பேட் அக்லி இந்த மாதிரி பெரிய பட்ஜெட் படத்தில் இளையராஜா வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு, ராயல்ட்டி சரியானது அப்படின்றதெல்லாம் ஓகே. ஆனால் வனிதாவின் படம் ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் ரெடி பண்ணியிருக்காங்க. இதுக்கு போய் நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது எப்படி? தண்ணீர் கருத்துருச்சுன்ற பாடலை பயன்படுத்தலாமா அப்படின்ட்டு நடிகர் மோகன் பாபுவின் மகன் விஷ்ணு மஞ்சு கேட்டதற்கு, யார் யாரோ பயன்படுத்துறாங்க, நீ என் தம்பி மகன் பயன்படுத்தி கொடா அப்படின்ட்டு நான் சொன்னதா இளையராஜாவே இதை வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது வனிதாவிடம் மட்டும் வாய்மொழியா சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பியது ஏன்? இத்தனைக்கும் நன்றி கார்டு போட்டிருக்காங்க இந்த படத்துல வனிதா. இளையராஜாவுக்கு நிறைய கச்சேரிகளை வாங்கி கொடுத்தது எஸ்பிபி தான். அவரே தன்னுடைய பாடலை ஒரு மேடையில் அனுமதி இல்லாம பாடிட்டாருன்ட்டு அவருக்கே இளையராஜா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. இதனால எஸ்பிபியை நிலை குலைந்து போயிருக்கிறாரு. இளையராஜாவின் எந்த மகனுக்கு வனிதா மனைவியாக வேண்டியவங்க அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் நமக்கு புரியல. இதை வனிதா தான் சொல்லணும். இப்படி இருக்கையில மொத்த பணத்தையும் ஒரு படத்துல போட்டு அது ஓடுமா ஓடாதான்ட்டு தவிச்சிட்டு இருக்கக்கூடிய நிலையில இளையராஜா இப்படி நோட்டீஸ் அனுப்பியதால யாராக இருந்தாலும் கலங்கி தான் போயிருப்பாங்க.